வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுன் இருபத்தி ஐந்து இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே அறிவின் முழுமை எது என்பது குறித்து பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். அறிவு என்பது நம்முடைய அன்றாட உரையாடல்களில் நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீர்கள். ஒருவர் இன்னொருவர் மீது கோபப்படும் போது உனக்கெல்லாம் அறிவு இருக்கிறதா என்று. அப்படியெல்லாம் யாரும் எவரையும் பார்த்து கேட்க முடியாது. ஏனென்று சொன்னால் அறிவு என்பது இந்த உலகத்துல பார்க்கிற எல்லா தோற்ற பொருட்களிலும், அதாவது பருப்பொருட்கள் என்று சொல்வோம் அல்லவா, பிசிக்கல் ஆப்ஜெக்ட்ஸ், அவை எல்லாவற்றிலும் கூட தன்மை, துல்லியம், ஒழுங்கு அமைவு, பேட்டர்ன், ப்ரொசிஷன், ரெகுலாரிட்டி என்கிற அளவில் அறிவு இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அதே போல அது ஜீவ இனங்கள் என்று வரும்போது ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தல் என்று அழகாக சொல்லுகிறார். அந்த அளவிலே அறிவானது இயங்கிக் கொண்டிருப்பதை நாம் காணலாம். எனவே எல்லாவற்றிலும் அறிவானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அறிவை நாம் கண்ணால் தான் பார்க்க முடியாது. அறிவு அரூபமானது. எப்படி என்றால், எப்படி இந்த பிரம்மம் என்று சொல்லப்படுகிறதோ, கடவுள் என்று சொல்லப்படுகிறதோ, இயற்கை என்று சொல்லப்படுகிறதோ, தெய்வம் என்று சொல்லப்படுகிறதோ, பாரதியார் சொல்லும் போது ஆயிரம் நாமங்கள் சுட்டி நீங்கள் அதனை அழைத்தாலும் அது எல்லாம் கண்ணுக்கு தெரியாது இருப்பது போல அறிவும் அப்படித்தான். அறிவும் பிரம்மமும் இரண்டும் ஒன்றுதான் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அறிவு என்பது அதுவேதான் அணுவாகி அணுக்களின் கூட்டாக ஐந்து பௌதிக பொருட்களாக, ஃபைவ் எலமெண்ட்ஸ் என்று சொல்கிறோம் அல்லவா, அது பின்னர் அதுவேதான் மலர்ந்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு மனிதன் வரை வந்திருக்கிற அந்த நிலையை, தன்மையை உணர்ந்து கொள்வதுதான் மனித அறிவின் முழுமை முழுமை பேறு என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது ஒரே பொருள்தான், அதன் இயக்கங்கள் தான் பல்வேறு வடிவங்களாக நாம் காணுகிறவை என்கிற அந்த உண்மையை அறிந்து கொள்வதுதான் மனித அறிவு, ஆறாவது அறிவு, அதை நாம் பெற்றதன் முழுமை என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.